நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பல ஜென்ம பாவங்கள் ஒரு குடும்பத்தையோ அல்லது அந்த குடும்பத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களையோ பாதித்து கொண்டு இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கு உதவக்கூடிய மிகச்சிறந்த நன்னாள் இந்த மாதத்தில் நமக்கு வந்திருக்கின்றது. இந்த பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய நல்ல நாள் என்று பார்க்கும் பொழுது இப்போது வரப்போகின்ற மகா சிவராத்திரி, தான் அந்த நல்ல நாள். இந்த மகா சிவராத்திரி நல்ல நாளில் உங்களுடைய முன்னோர்கள் அல்லது உங்களுடைய முற்பிறவியில் நீங்கள் செய்த முன்ஜென்ம பாவங்களை சரி செய்து அதனால் வரக்கூடிய கெடுபலன்களை நீக்க இந்த நல்ல நாளாம் மகா சிவராத்திரியை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த மகா சிவராத்திரி அன்று முன்ஜென்ம பாவங்கள் யாருக்கு தீர வேண்டும் என்று இருக்கின்றீர்களோ அந்த நபர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் உங்களுக்கு உள்ள சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த நாளை நீங்கள் முறையாக பயன்படுத்தி கொள்ளலாம். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் பச்சை அரிசி, வெல்லம், பச்சை அரிசி தவிடு, கோதுமை தவிடு, கருப்பு எள், அகத்திக்கீரை, அருகம்புல், கொத்தவரங்காய், வாழைத்தண்டு இவற்றையெல்லாம் ஒன்றாக கொட்டி கலந்து நாட்டு பசுமாட்டிற்கு காலை வேளையில் சாப்பிட கொடுக்க வேண்டும். இவ்வாறு சாப்பிட கொடுக்கும் பொழுது அந்த மாடுகள் அதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவற்றினுடைய வால் பகுதியில் உங்களுடைய இரு கைகளையும் வைத்து தொட்டு வணங்கி, முன் ஜென்மத்தில் நானோ எனது மூதாதையர்களோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உணவின் மூலமாக கரைந்து போக வேண்டும், எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் குறைய வேண்டும் என்று வணங்கிவிட்டு சாப்பிடக்கூடிய அந்த பசுமாட்டிற்கு குடிப்பதற்கு தண்ணீர் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு சிவராத்திரி அன்று இரவு வேளையில் சிவ ஆலயங்களில் நடக்கக்கூடிய பூஜையில் உங்களால் முடிந்த பொருட்களை கொடுத்து அதில் நீங்கள் பங்கு பெற வேண்டும். எந்த ஒரு பொருளையும் உங்களால் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு வசதி இல்லை அல்லது சிரமமாக இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் சிவபெருமானுக்கு பிடித்தமான வில்வ மரத்தின் இலைகளையாவது பூஜைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், பல ஜென்மங்களாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அல்லது உங்களுடைய குடும்பத்தினரை தொடரக்கூடிய முன்ஜென்ம பாவங்களை நீங்கள் ஒரே நாளில் சரி செய்துவிட முடியும். இந்த முன்ஜென்ம பாவங்களினால் உங்களுடைய குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பாதிப்புகள், திருமணத்தடை, குழந்தை பேறு இல்லாமை, செல்வ வளமே இல்லாமல் இருப்பது, இது போன்ற பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கவும், புதிதாக வீடு கட்டவும், திருமணங்கள் செய்யவும், குழந்தை பேறுகள் கிடைக்கவும், செல்வ வளம் பெருகவும் உங்களுக்கு வாய்ப்புகள் சீக்கிரமாக அமையும். இந்த நல்ல காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய பல ஜென்மங்களாக தொடரக்கூடிய முன்ஜென்ம பாவங்களை நீங்கள் சரி செய்ய உதவக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினத்தை இந்த காணொலியை காணக்கூடிய அன்பர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் முறையாக பயன்படுத்தி உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏற்பட்ட சாபங்களையும் அதனால் கிடைக்கக்கூடிய பாப பலன்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.